உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் ஒரு இனிய நாளா, சந்தோஷமான நாளா உங்களுக்கும் உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் அமைய போகுது. வியாபாரத்தில் ஒரு நல்ல நிலையை நீங்க பெற போறீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறீங்களா? உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு ஸ்மார்த்த ஏகாதசி. எனதருமை மேஷராசி என்பர்களே, விரதங்கள்ல மிக உயர்ந்த விரதம் உண்டு, அது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டு மறுநாள் காலையில துவாதசி அன்னைக்கு சாப்பாட்டில் நெல்லிக்காய் சேர்த்துக்கணும், பச்சை அரிசி சாதம் சாப்பிடணும், அகத்திக்கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏகாதசி விரதம் இருந்தால் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் குறையும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க. மிக அற்புதமான நாள் இன்னைக்கு. சந்திர பகவான் உத்திரம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். சூரிய பகவான் ஏழாம் இடத்துல நீச்சமா இருக்கார். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில பேர் வேணும்னே முரண்டு பிடிப்பாங்க. சில எதிரிகள் புதியதாக முளைப்பார்கள். எல்லா இடத்துலையும் இன்னைக்கு அமைதியாக செல்வது என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். சார், நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்றேன், எனக்கு கிடைக்குமானா நல்ல வேலை கிடைக்கும், எதிர்பார்க்கிற நல்ல வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இன்னைக்கு அவசியம். வியாபாரத்தில் நல்ல கடன் உதவி கிடைக்கும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மிக மகிழ்ச்சியான நாள். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் போக போறார். அதே மாதிரி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். புதுசாக வேலையை தேடுற வாழ்க்கை வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பிஸ்னஸை விட்டுட்டு புதுசாக நான் வேலைக்கு போறேன்னு முயற்சி பண்ணுவாங்க, கிடைக்கும். சில பேர் வந்து வேலைக்கு போறவங்க நான் பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன்பாங்க, அதுவும் அமையும். அலைந்து தெரிந்து செய்யக்கூடிய தொழில் சிலருக்கு கிடைக்கும். எல்லாம் சரிங்க, வேலை கிடைக்குமானா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஹெல்த்லையும் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு நாள். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான், ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவான் அமரக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி நாட்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு வாங்கணும்னு தோணும். அதுவும் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வேணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். சில பேர் ஒரு உங்க அசோசியேஷனில் முக்கியமான பொறுப்புக்கு வருவீங்க. அப்படிலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது. நல்ல பதவிகள் கிடைக்கும். நல்ல குழந்தை பேர் அமையும். அதே நேரத்தில் உங்களுடைய கால் பகுதிகள், உங்களுடைய உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இப்போ வேலை நெருக்கடியும் சிலருக்கு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக, நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசி என்பவர்களுக்கு அமைகிறது. கடகராசி என்பவர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் தான் உங்களுடைய தெய்வம். கோவிலில் எங்கெல்லாம் அபிஷேகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அபிஷேகத்துக்கு போயிடணும் கடகராசிக்காரா எப்பவுமே. அந்த அபிஷேகம் செய்வது நல்லது. அதே போல கடகராசிக்காரர்கள் என்னைக்குமே வஸ்திர தானம் செய்யப்படாது. வேற எந்த தானம் வேணா செய்யலாம், வஸ்திர தானம் செய்யப்படாது. செய்தால் வாழ்க்கையில பாதிப்பு கொடுக்கும். நீங்க நல்ல அபிஷேகம் பண்ணலாம், சுவாமிக்கு நல்ல அபிஷேகம் பண்ணலாம். தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் செய்ய ஒரு தெய்வத்திற்கு நன்மைகள் தரும். ஸ்ரீரங்க பெருமாளை வழிபட்டு பாருங்க, நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு நல்ல தன வருமானம் பெருகும். அதே போல மனோ தைரியம் பெருகும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். ஏற்கனவே படித்து முடித்து பட்டத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு பட்டங்கள் வந்து சேரும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு அலுப்பு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ராசியிலேருந்து ரெண்டாவது ஸ்தானத்துக்கு போக போறார். உங்க ராசிநாதன் சூரிய பகவான் மூணாவது ஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். இன்னைக்கு பயணங்கள் செய்கிற போது கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கிற போதும் அது அப்படி நிதானிச்சு முடிவு எடுக்கணும். சில நேரம் முடிவுகள் தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன செய்யறது சார், நான் எடுக்கிற முடிவெல்லாம் ரொம்ப திருப்தியா இருக்கணுமே அப்படின்னா உங்க வீட்டுக்காரிட்ட இன்னைக்கு ஹவுஸ், உங்களுடைய ஒய்ஃப்ட்ட, லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்க வந்து ஒரு ஆலோசனை கேட்டுன்னு செயல்படணும். அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். இது ஒரு நல்ல நாள். இந்த நாளில் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய வெற்றிகள் தேடி வரும். அதே மாதிரி காயத்ரி மந்திரங்களை சொல்வதும் இன்னைக்கு பெரிய பெரிய லாபத்தை கொடுக்கும். எந்த தெய்வத்துடைய காயத்ரி மந்திரத்தை இன்னைக்கு சொன்னாலும் பெரிய லாபம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக அமையும். எதிர்பார்க்கிற வியாபார லாபம் கைகூடும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்க எந்த ஒரு வாக்குறுதி அடுத்தவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் கவனமா இருக்கணும். நான் இஷ்டத்துக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன், இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்தேன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி நாட்களில் யாரிடமும் நெகட்டிவாக பேசக்கூடாது. சில பேருக்கு எதை பார்த்தாலுமே நெகட்டிவாக பேசுறதா இருக்கும்.
நெகட்டிவா பேசுனாலும் வாழ்க்கையில் எந்த லாபமும் கிடையாது. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லி பழகணும். நல்லா இருக்கீங்களான்னு ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்கள் தேவதைகள் ததாஸ்தூன்னு சொல்லிட்டு இருக்கும் அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். நீங்க நல்லா இருக்கேன்னு சொன்னா அந்த நேரத்தில் தேவதைகள் ததாஸ்துன்னு சொன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட்டு நான் எப்படியோ இருக்கேன்னு சொன்னீங்கன்னா விஷயம் மாறி போயிடும். ஆகவேதான் நல்ல வார்த்தைகளை பேசணும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வியாபார லாபம் கூடும், கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, இது ஒரு யோகமான ஒரு நாளா உங்களுக்கு இருக்க போறது. சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கார். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு தான தர்மம் செய்யணும். இந்த தான தர்மம் செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு தான தர்மம் செய்யணும், அதுதான் முக்கியம். தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு உதவணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும், ஏழைகளுக்கு உதவணும், உங்களிடம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு உதவணும். இதெல்லாம் ரொம்ப நல்ல உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அவங்க குடும்பத்தில் கல்வி உதவி தேவைப்படுகிறதா, அவர்கள் உடல் நலத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா, எல்லாத்தையும் செய்து பாருங்க. துளாராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றி வரும், நல்ல நாள். பிஸ்னஸ்ல லாபம் கூடும். நீங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுத்து பாருங்கள், உங்க பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். விருச்சிக ராசி என்பர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தர்ம சிந்தனைகள் பெருகும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சந்திர பகவான் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் இன்னைக்கு பயணம் செய்கிறார். சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், சிலருக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், சிலருக்கு ப்ரமோஷனோட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் வரும். தனுசு ராசி என்பர்களே, மிக நல்ல நாள், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற அற்புதமான நாள். சார் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கேன், என்னோட ஜூனியர்ஸுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, எனக்கு ப்ரமோஷன் இல்லையே கவலைப்படக்கூடியவர்களுக்கு நல்ல ப்ரமோஷன் செய்தி இப்போ தேடி வரும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், மனைவி மக்களால் சந்தோஷம் வரும், நல்ல தன லாபம் பெருகும், மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் உண்டு. இன்னைக்கு அற்புதமான நாள். மகர ராசி என்பர்களே, இன்னைக்கு பிற்பகல் பொழுது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. மத்தியானத்துக்கு மேல இது ரொம்ப நல்ல நாள். பயணங்கள் திருப்திகரமாக அமையும், நல்ல தனலாபம் பெருகும். மத்தியானத்துக்கு மேல பிசினஸ்ல லாபம் வரும், கல்வியில எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். ஆதலினால் இது நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இங்கே எட்டாம் இடத்துல போறாரு. திடீர் வேலை மாற்றம் சிலருக்கு ஏற்படும். உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுக்கணும். மூத்த பெண்மணிகளை பகைச்சிக்க கூடாது.
அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை இன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இரவு நேரத்து பயணம் இன்னைக்கு பண்ணக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். அதில் வியாபாரம் லாபமாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் படிப்பில் பாடத்தை ஒன்றுக்கு இரண்டு முறை படிங்களேன், கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப பாடத்தை படிங்க. நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனைகள் வரும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் கொள்ளப்படும் என்றார் வள்ளுவர். ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். யார் நல்லவர் யார் கெட்டவர் எல்லாமே நம்ம பார்த்து நடக்கணும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இந்த சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுக்க போறாரு. அதே போல அரசு அதிகாரிகளை பகைச்சிக்க கூடாது, அரசியல்வாதிகளை பகைச்சிக்க கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாள் உங்களுக்கு செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். ஆகவே முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடணும். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் இல்லையா, அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெருகும். பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரத்தில் அளவாக தான் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். ஆகவே படிப்பில் அதிக கவனத்தோடு படியுங்கள், நன்மைகள் பெருகும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?